Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Behind Secretsல பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிப்படி ஜனவரி 1 அன்று இந்த விஷயங்களை செஞ்சால் லக்ஷ்மியின் அருளால் செல்வம் பெருகுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. 2024 புத்தாண்டில் நுழைய போகிறோம். அனைவரும் வருகிற புத்தாண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என விரும்புவோம். அதற்காக புத்தாண்டு நாளில் கோவில்களுக்கு செல்வது, சிறப்பு பூஜைகளை செய்வது, தான தர்மங்களை செய்வது என்று பல நல்ல காரியங்களை மேற்கொள்வோம். இப்படிப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒருவரது பாவங்களை குறைத்து புண்ணியத்தை அதிகரிப்பதோடு லக்ஷ்மி தேவியின் பரிபூரண அருளை பெற வழிவகை செய்யும். ஜோதிடத்தின்படி புத்தாண்டின் முதல் நாளில் ஒவ்வொரு ராசிக்காரரும் தங்களின் ராசிக்கு ஏற்ப ஒரு சில காரியங்களை செய்யும் போது அந்த புத்தாண்டின் தொடக்கம் சிறப்பாக இருப்பதோடு லக்ஷ்மி தேவியின் அருளால் அந்த ஆண்டே செல்வ செழிப்போடு இருக்கும். இப்போது ராசிப்படி புத்தாண்டின் முதல் நாளில் எந்த ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். ஜோதிடத்தின்படி மேஷ ராசிக்காரர்கள் புத்தாண்டின் முதல் நாளில் பருப்புக்களை தானம் செய்வது நல்லது. அத்துடன் புத்தாண்டு நாளில் சிவப்பு சந்தன பொடியை குளிக்கும் நீரில் கலந்து குளிக்க வேண்டும். அடுத்ததாக ரிஷப ராசி. இவரின் அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்காரர்கள் செல்வ செழிப்பின் காரணியாக கருதப்படும் சுக்கிரனின் ஆசியை பெறவும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் புத்தாண்டின் முதல் நாள் காலையில் எழுந்ததுமே குளித்து முடித்துவிட்டு பால் மற்றும் நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். மிதுன ராசியின் அதிபதி புதன். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்க புத்தாண்டின் முதல் நாள் அன்று அதிகாலையிலேயே எழுந்து விநாயக பெருமானை வழிபட வேண்டும். அதோடு பசுக்களுக்கு பசுந்தீவனத்தை கொடுக்க வேண்டும். கடக ராசியின் அதிபதி சந்திரன். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் புத்தாண்டின் முதல் நாளில் சிவபெருமானை வழிபட வேண்டும். இப்படி வழிபடும் போது வேலைகளில் நல்ல வெற்றி கிடைப்பதோடு சந்திரனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். இந்த ராசிக்காரர்கள் புத்தாண்டின் முதல் நாளில் சூரிய பகவானுக்கு செம்பு பாத்திரத்தால் நீரை படைத்து வழிபட வேண்டும். அதோடு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் சூரிய பகவானின் பரிபூரண அருள் அந்த ஆண்டு முழுவதுமே கிடைக்கும். கன்னிராசியின் அதிபதி புதன். ஜோதிடத்தின்படி இந்த ராசிக்காரர்கள் புத்தாண்டின் முதல் நாளில் விநாயக பெருமானை வழிபட்டு ஓம் கணபதையே நமக எனும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் புத்தாண்டின் முதல் நாள் அன்று சுக்கிரனுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபடுவதன் மூலம் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவடைவதோடு ஆண்டு முழுவதும் சுக்கிரனின் அருளால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்காரர்கள் புத்தாண்டு நாளில் ஹனுமனை வழிபடுவது நல்லது. மேலும் ஜாதகத்தில் செவ்வாயின் நிலையை வலுப்படுத்த ஏழை எளியோருக்கு பருப்புகளை தானம் செய்ய வேண்டும். தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் புத்தாண்டின் முதல் நாளில் விஷ்ணு பகவானை வழிபடுவது நல்லது. இப்படி வழிபடுவதன் மூலம் அந்த ஆண்டு முழுவதும் குரு பகவானின் ஆசி கிடைப்பதோடு வாழ்க்கையும் செல்வ செழிப்போடு இருக்கும். மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் புத்தாண்டு நாளில் சனி பகவானுக்கு உரிய பொருட்களை ஏழை எளியோருக்கு தானம் செய்வது நல்லது. இப்படி செய்வதன் மூலம் சனி பகவானின் அருளால் அந்த ஆண்டில் நல்ல லாபத்தை காணலாம். கும்பராசியின் அதிபதியும் சனி பகவான் தான். இந்த ராசிக்காரர்கள் புத்தாண்டின் முதல் நாளில் சனி பகவானை வழிபட்டு கருப்பு நிற பொருட்களை ஏழை எளியோருக்கு தானம் செய்வது நல்லது. மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த ராசிக்காரர்கள் புத்தாண்டு நாளில் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு குரு பகவானுக்கு உரிய மந்திரங்களை ஓத வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் குரு பகவானின் அருளால் அந்த ஆண்டு முழுவதும் வாழ்க்கை செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.